அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சமீபத்திலே குழந்தைகளுக்காக மருத்துவர்களால் தயாரிக்கப்பட்ட கோல்டு ரெஃப், சிஓஎல்டிஆர்இஎஃப் என்று சொல்லக்கூடிய ஸ்பெல்லிங்கில் வரக்கூடிய கோல்டு ரெஃப் என்ற மருந்தை தடை செய்து இருக்கிறார்கள். காரணம், அந்த சளி மருந்து, இருமல் மருந்து குடித்த குழந்தைகள் எல்லாம் உயிரை இழந்திருக்கிறார்கள். ஆம், கண்ணியத்துக்குரியவர்களே, குர்ஆன் நமக்கு ஒரு வரலாறை சொல்லி காட்டுகின்றது. ஒரு காலத்திலே பெண் குழந்தைகளை இழிவாக எண்ணப்பட்டு அந்த பெண் குழந்தைகளை உயிரோடு புதைக்கப்பட்டார்கள். பெண் குழந்தைகளை ஒரு காலத்திலே உயிரோடு புதைக்கப்பட்டார்கள். ஃபிரௌனுடைய காலத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்க இருக்கிறார்கள். அதனால் ஃபிரௌன் என்ன செய்தான்? தனக்கு எதிரான ஒரு ஆண் குழந்தை பிறக்க இருக்கிறார், தன்னை அழிக்கக்கூடிய ஒரு ஆண் குழந்தை பிறக்க இருக்கிறார் என்பதை கருத்தில் கொண்ட ஃபிரௌன் பிறக்கக்கூடிய ஆண் குழந்தை, எல்லா ஆண் குழந்தையும் கொலை செய்தான் ஃபிரௌன். இது கடந்த வரலாறை நமக்கு குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. ஒரு காலத்திலே பெண் குழந்தைகள் இழிவாக கருதப்பட்டு உயிரோடு புதைக்கப்பட்டார்கள். பல பெண் குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள். ஃபிரௌனுடைய காலத்திலே, மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்திலே பல ஆண் குழந்தைகள் கொலை செய்யப்பட்டார்கள். இன்றைக்கு மருத்துவர்களால் தயாரிக்கப்பட்ட கோல்டு ரெஃப் என்று சொல்லக்கூடிய மருந்தால், இருமல் மருந்தால் பல ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் கொல்லப்படுகிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, மருத்துவர்களை நாம் கண்ணியமாக பார்க்கிறோம். ஏன்? அவர்கள் நம் உயிரை காப்பாற்றக்கூடியவர்கள் என்பதற்காக. ஆனால் சுயநலம் கொண்ட மருத்துவர்களால் அவர்கள் காசை சம்பாதிப்பதிலே நோக்கமாக இருப்பதினால் என்ன செய்கிறார்கள்? வழி தவறுகிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, உடலில் உள்ள எல்லா நோய்களுக்குமே மருந்தை அல்லாஹ் சொல்லும் போது நாம் கொண்டிருக்கக்கூடிய ஈமானுக்கும் மருந்து இருக்கிறது என்பதை அல்லாஹ் எப்படி குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள். குல் ஹுவ லில்லதீன ஆமனு ஹுதன், சொல்லுங்கள், அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட நம்பிக்கையாளர்களுக்கு, ஈமான்தாரிகளுக்கு ஹுதன் ஷிஃபாவுன், நேர்வழிதான் மருந்தாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் நேர்வழியை மருந்து என்பதாக சொல்லி காட்டுகின்றான்.
அப்படி என்றால் நேர்வழி பெறாதவர்கள்தான் இந்த விஷயத்தை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே யார் யாருக்கெல்லாம் நேர்வழி காட்ட மாட்டேன் என்பதாக லிஸ்ட் போடும்போது, வரிசைப்படுத்தும் போது அல்லாஹ் சொல்கின்றான் பாருங்கள், லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன், அநியாயம் செய்யக்கூடியவர்களுக்கு நேர்வழி அல்லாஹ் காட்ட மாட்டான். காஃபிரீன், நிராகரிப்பவர்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். ஃபாசிகீன், பாவிகளுக்கு நேர்வழி காட்ட மாட்டான். ஹாயினீன், துரோகிகளுக்கு நேர்வழி காட்ட மாட்டான். கண்ணியத்துக்குரியவர்களே, நிச்சயமாக தொழுகை இருக்கிறது அல்லவா, அந்த தொழுகையை பேணிக்கையாக தொழுபவர் இந்த லிஸ்டிலே நிச்சயமாக இருக்க மாட்டார். ஏனென்றால் தொழுகையிலே ஒவ்வொரு தொழுகையிலேயும் இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்ற மருந்தை கேட்கிறார், நேர்வழி என்ற பாதையை கேட்கிறார். நேர்வழி என்ற பாதை ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் ஷிஃபாவுன் மருந்து என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அப்படி என்றால் குழந்தைகளுக்காக மருந்து என்ற ஒரு விஷயத்தை தயாரித்த இவர்கள் இந்த கூட்டத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள், அநியாயக்காரர்களாக இருக்கிறார்கள், துரோகிகளாக இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். ஒரு நபர் நகைச்சுவையாக சொன்னார், அதாவது இறைவனிடத்திலேயும் மருத்துவரிடத்திலேயும் கோபப்படக்கூடாது. இந்த நகைச்சுவையை சிந்தனை செய்து பார்த்தால் நமக்கு சிரிப்பு வரும். இறைவனிடத்திலேயும் மருத்துவரிடத்திலேயும் கோபப்படக்கூடாது என்பதாக அவர் சொல்கிறார் நகைச்சுவையாக. இறைவனிடத்திலே கோபப்பட்டால் இறைவன் மருத்துவரிடத்திலே அனுப்பிவிடுவான், நோயை கொடுத்து மருத்துவரிடத்திலே அனுப்பிவிடுவான். மருத்துவர் நபரிடத்திலே கோபப்பட்டால் மருத்துவரிடத்திலே கோபப்பட்டால் அவர் ஏதாவது செஞ்சு இறைவனிடத்திலே மேலே அனுப்பி விடுவார் என்பதாக நகைச்சுவையாக சொல்கின்றார். கண்ணியத்துக்குரியவர்களே, மருத்துவர்கள் சுயநலத்தை மறந்து வாழ வேண்டும். எதிர்காலத்தில் வரக்கூடிய மருத்துவர்கள் சுயநலம் இல்லாமல் வாழ வேண்டும். பிளாஸ்டிக் ஒரு தலைமுறையை பாதிக்கிறது என்பதாக சொல்கிறார்கள். சுயநலம் மனிதனிடத்திலே வந்துவிட்டால் அது தலைமுறை தலைமுறையாக பாதித்துக் கொண்டே இருக்கின்றது. அதனால் கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் துவா செய்ய வேண்டும். ஏனென்றால் நம்மளுடைய தலைமுறைகள் இன்னும் வர இருக்கிறது. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மருத்துவர்கள் நேர்மையான மருத்துவர்களாக வர வேண்டும். அல்லாஹ் நேர்மையான மருத்துவர்களை இனி தர வேண்டும், மருத்துவர்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும் என்ற துவாவை நாம் செய்ய வேண்டும்.
மருத்துவர்களை பற்றி மருத்துவரை குறை சொல்கின்றார் பாருங்கள். மருத்துவர்களை பற்றி மருத்துவரை குறை சொல்கின்றார், ஏன் காசுக்காக இப்படி இருக்கிறீர்கள் என்பதாக. அப்படி என்றால் சுயநல வாழ்க்கை மனிதனிடத்திலே வந்ததினால் அழிவை மனிதன் சந்தித்துக் கொண்டிருக்கிறான். அதை விட்டும் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் என்ற துவாவோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.